ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் வச்சு கத்திரிக்காய் வறுவல் பண்ண போகிறேன். டேஸ்ட் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். தயிர் சாப்பாடு, அப்புறம் வந்து வெறும் பருப்புலாம் கடைஞ்சிங்க அப்படின்னா சாம்பாருக்கெலாம் இந்த மாதிரி கத்திரிக்காய் வச்சிங்கன்னா பருப்பு ரசத்துக்கெலாம் இன்னுமே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். எப்போ கத்திரிக்காய் வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு டைம் சா ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வாங்கிட்டு வந்து பிஞ்சு கத்திரிக்காயை வந்து நல்லா வந்து நாலு மூணுமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுடைய கத்திரிக்காய் வந்து வறுவல் இவ்வளோ டேஸ்டியாக இருக்குன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணமே இந்த மசாலா தான். இந்த மசாலா இல்லைன்னா வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்காது. இந்த மசாலா வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பா வாங்க என்னென்ன தேவைன்ட்டு பார்க்கலாம். ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல கடுகு, கொஞ்சம் போல் வெந்தயம், ஒரு ஸ்பூனுக்கு கம்மியாகவே வரமல்லி, ஒரு ஸ்பூனுக்கு கம்மியாகவே சீரகம், அதுக்கப்புறம் ஒரு இருபது நிலக்கடலை போல் பக்கம் எடுத்து இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கருகிடக்கூடாது. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நம்ம ஹோம்மேட் மசாலா எதுவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது, இது மட்டும்தான். ஸோ வந்து கருகாமல் இருக்கிற மாதிரி நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஃப்ளேவர் மாறாது, டேஸ்ட்டும் மாறாது. நல்லா வந்து வறுத்ததுக்கப்புறம் நம்ம நம்ம வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் சேர்த்து கடுகு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம அறுத்து வச்ச கத்திரிக்காய் வந்து சேர்த்து அதோட கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து கிளறு கிளறுன்னு கிளறிக்கலாம். இது வந்து நல்லா வணங்குறதுக்குள்ளேயும் நம்ம வந்து வறுத்து வச்ச மசாலா வந்து நல்லா ஆறி இருக்கும். அதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், எதுவுமே கருகலை, நல்லா வந்து அழகாக வறுத்து எடுத்துகிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சமாக இருக்குங்கிறதால சரியாக அரைப்படலை. உங்களால் எந்தளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சிக்கோங்க. நல்லா வந்து முக்கால் பாகம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு நாலஞ்சு பல் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். பூண்டு வந்து இன்னுமே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணக்கிடலாம். பூண்டு தட்டி போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச ஹோம்மேடு மசாலா இருக்குது இல்லையா, ஃப்ரெஷ் மசாலா, அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதோடு வந்து கூட ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து நல்லா இன்னுமே நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். நல்லா வந்து அந்த கத்திரிக்காயில் வந்து அந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா இறங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் வறுவல் வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். உங்களால் மறக்கவே முடியாது. அந்தளவுக்கு டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.